விவசாயிகளின் நல்வாழ்க்கைக்காகவே நரேந்திர மோடி அரசு முதலில் கூட்டுறவு வங்கிகளை ரிசர்வ் வங்கியின் கீழ் கொண்டு வந்தது. பிறகு புதிய விவசாய சட்டத்தை கொண்டு நேர்மையான வகையில் பயிர்க்கடன், அரசு காட்டும் வழியில் பயிர் செய்பவர்களுக்கு விளைபொருள் விற்பனையில் நல்ல லாபம் கிடைக்கும். இதற்காகத்தான் உழவர்களின் வருமானத்தை இரு மடங்காக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் பலவித நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றது. தனது ஆட்சியின் முதல் நடவடிக்கையாக மோடி அரசு குறைந்தபட்ச ஆதார விலையை நூற்று ஐம்பது சதவிகிதம் அளவிற்கு இன்புட் காஸ்டாக முதலில் உயர்த்தியது. ஒவ்வொரு ஆண்டின் துவக்கத்திலும் இன்புட் காஸ்ட் எனப்படும் உற்பத்தி செலவு நிர்ணயிக்கப்பட்டு அதற்கு ஏற்ப ஒன்றரை மடங்கு குறைந்தபட்ச ஆதார விலை ஏற்றப்பட்டது. அரிசி, கோதுமை மட்டுமன்றி வேறு பல பயிர்களும் குறைந்தபட்ச ஆதார விலையின் கீழ் கொண்டு வரப்பட்டன. இதனால் அதிகம் விளைந்தால் அதிக லாபம், முன்பு போல விலை வீழாது என்ற நிலை ஏற்பட்டது. இரண்டாவதாக, பூச்சித் தொல்லைகள், வறட்சி, வெள்ளம், சூறாவளி போன்றவற்றால் பயிர் நஷ்டமடையும் காலத்தில் நஷ்ட ஈட்டிற்காக பிரதமரின் புதிய விவசாய காப்பீட்டு திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த இரண்டு நடவடிக்கைகளாலும் நஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நஷ்டம் இல்லாததால் பயிர்க்கடன் தள்ளுபடியும் இருக்காது. மூன்றாவதாக, விவசாயிகளுக்கு ஆள் கூலிகள் போன்ற சில விஷயங்களின் நடைமுறை சிரமத்தை போக்க ஆண்டிற்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகின்றது. இது சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு நிச்சயம் கொடுக்கும். நான்காவதாக, மண் பரிசோதனை போன்றவைகள் இலவசமாக செய்யப்படுகின்றன. இதனால் தேவைக்கு அதிகமாக உரம் போடுவது தவிர்க்கப்பட்டு குறைந்த உர செலவில் முப்பது சதவிகிதம் மீதம் செய்யலாம். அதிக விளைச்சலையும் காணலாம். ஐந்தாவதாக, நீர் குறைந்த பகுதியில் சொட்டு நீர் பாசன குழாய்கள் பதிக்க அதிக அளவில் மானியம் வழங்கப்படுகின்றது. இப்போது விவசாயிகள் ஆன்லைன் சந்தை முறை மூலம் நேரடியாகவும் சந்தைப்படுத்திக் கொள்ளலாம். அதில் விலை கிடைக்கவில்லை என்றால் குறைந்தபட்ச ஆதார விலை அடிப்படையில் விற்றுக் கொள்ளலாம். கான்ட்ராக்ட் பண்ணை முறையால் விவசாயிகள் ஏற்கனவே தேயிலை, கரும்பு, காஃபி போன்ற பயிர்களால் வளமடைந்திருக்கின்றார்கள். கூட்டுறவுத்துறையை நாசமாக்கிவிட்டு இன்று சத்தம் போடுவதால் எந்தவித பயனும் இல்லை. மொத்தத்தில் புதிய சட்டங்களால் விவசாயிகளுக்கு பெரும் நன்மையே விளையப்போவதாக விவரம் அறிந்த விவசாயிகள் மற்றும் விவசாய சங்க தலைவர்கள் கூறுகின்றார்கள்.